ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்க்க போகிற ரெசிபி Keerai Kadayal. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். செய்யறதுக்கு 5 நிமிஷம் இருந்தாலே போதும். இங்கே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கீரை கலர் மாறாமல் இது மாதிரி பச்சையாகவே வர்றதுக்கு நான் சொல்லி கொடுக்குற இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கும் கிடைக்கும். சட்டியில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. இது மண் சட்டியாக இருந்தால் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கீரை. அடுப்பில் வச்சுக்கலாங்க. ஒரு 4 அல்லது 5 பச்சை மிளகா அந்த தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாம். காரம் அளவான பச்சை மிளகா. கீரை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கலாங்க. காட்டில் பறிச்சுட்டு வந்தது, நிறையா மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் 2 அல்லது 3 தடவை கழுவி வச்சுக்கலாம். கீரை பார்க்குறக்கு அதிகமாக இருக்குது. ஒரு 4 அல்லது 5 கைப்பிடி அளவுக்கு வந்தது. நான் இதை சட்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். வெந்து வந்ததுன்னா ரொம்ப கம்மியாயிருங்க. அதனால் எல்லா கீரையும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், 2 நிமிஷத்தில் இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு. மூடியெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. அப்படியே ஓப்பனில் வச்சே வேக விட்டுக்கலாம். இன்னொரு 2 நிமிஷம் வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. ஏன்னா நான் இது மத்தில் வச்சு கடைய போகிறதில்ல. மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்றி எடுக்கிறது தான் இப்போ நான் காட்ட போகிற வீடியோ. இது அப்படியே பிளேட்டில் கொஞ்ச நேரம் ஆறட்டும். இது 4 பேர் சாப்பிட்றதுக்கு போதுமான குவான்டிட்டியாக இருக்கும். கடாயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. அதில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாம். இந்த தாளிப்பு தேங்காய் எண்ணெயில் தாளித்தோம்னா ரொம்ப சுவையாக இருக்கும் கீரை. எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு வெடிக்க விட்டுக்கலாம். கொஞ்சமாக தனியாக சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் 20 எண்ணெய் பொடியாக கட் பண்ணினது அதோடு சேர்த்திக்கலாம், ஒரு கைப்பிடி அளவுக்கு. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. 6 பல் பொடியாக கட் பண்ணினது இதோடவே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை அதோடு சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சமாக சீரகத்தூள் இதோடு சேர்த்திக்கலாம். நீங்கள் சீரகத்தூள் இல்லைன்னா சீரகமே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அது கூட ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம கீரைக்கு உப்பு எதுவும் சேர்க்கலை. இப்போ நம்ம வதக்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்புங்கிறதுனால இப்போவே போட்டு வதக்குறேன். நீங்கள் பொடி உப்புன்னா கீரையிலேயே அப்படியே சேர்த்தி அடிச்சுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இறக்கும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். முதல்லையே நெய் சேர்த்திட்டா எல்லா பக்கமும் கலங்கிரும். ஒரு சிலர் அடித்து எடுத்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கலக்குவாங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வதங்கின தாளிப்பை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்தி ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாங்க. எந்த பச்சை மிளகாயை அது கூட சேர்த்தி அதையும் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம்.
கடைசியாக பிளேட்டில் ஆறுன கீரையும் சேர்த்தி 2 சுற்று சுற்றி இறக்குனா Keerai Kadayal ரெடி ஆயிடுச்சு. அந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இது மாதிரி நிறையா ரெசிபிஸ் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கு. கீரை கடையல் இப்போவே இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.